தமிழின் அழகு ஆ என்ற எழுத்தில் ஆரம்பிக்கும் கவிதை. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தும் அன்றலர்ந்த மலர் போல் மலர்ந்து மணக்கிறாய். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தும் அன்றலர்ந்த மலர் போல் மலர்ந்து மணக்கிறாய். ஆதவன் கதிரின் ஒளிக்கு இணையாய் உன் எழுத்துகளின் ஒளி கொண்டு செவிக்கு ஒளி தருகிறாய். ஆண்டவன் படைத்த மனித குலத்தின் மொழிகளிலெல்லாம் மூத்த மொழியாய் முன்னின்று தலைமை ஏற்கிறாய். ஆவென வாயை பிளக்க வைக்கிறாய் அடுத்த மொழியாளர்களை உன் இலக்கண இலக்கிய செழுமைகளால். ஆடையாக நீ இருக்கிறாய் அலங்காரம் தருவதற்கு மட்டுமல்லாமல் அகிலத் தமிழர்களின் மானமும் காக்க. ஆள் போல் தழைத்து நிற்கிறாய் விழுதுகள் பெருக்கி, ஆள் போல் தழைத்து நிற்கிறாய் விழுதுகள் பெருக்கி, உன் வயதொத்த மொழிகளெல்லாம் உதிர்ந்து போகையில். வாழ்க தமிழே!